அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புமிக்க ஈமானிய இஸ்லாமிய சொந்தங்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை அவனால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களை விட சிறந்த படைப்பாக ஆக்கி வைத்திருக்கிறார். மனுஷன்தான் உயர்ந்த படைப்பு. அதனால ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களுக்கும் வழங்கிய வணக்கங்கள் அனைத்தையும் சேர்த்து ஒரு சிறந்த இபாதத்தாக ஒரு வணக்கத்தை ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு வழங்கியிருக்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் இப்படி ஒரு வசனம் வருகிறது. வானங்களிலே பூமியிலே இருக்கிற எல்லா பொருளுமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது, அல்லாஹுவை துதிக்கிறது, அல்லாஹுவை வணங்குகிறது. யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். வானங்களில் இருக்கிற பூமியில் இருக்கிற எல்லாமே அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. இப்போ எல்லாமே அல்லாஹுவை வணங்குகிறது. எல்லாத்துக்கும் அது அதுக்கு ஒரு வணக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த வணக்கங்கள் அனைத்தையும் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு சேர்த்து கொடுத்திருக்கிறார். மரங்கள் அல்லாஹுவை நின்று கொண்டே வணங்குகிறது. மலைகள் அல்லாஹுவை உட்கார்ந்து கொண்டே வணங்குகிறது. கால்நடைகள் அல்லாஹுவை குனிந்து கொண்டே வணங்குகிறது. ஊர்வன போன்றவைகள் அல்லாஹுவை படுத்துக்கொண்டே வணங்குகிறது. இந்த எல்லா படைப்புகளின் வணக்கங்களையும் சேர்த்து ரப்புல் ஆலமீன் தொழுகையிலே வைத்திருக்கிறார். தொழுகையிலே கியாம் நிலை நிற்குதல் இருக்கிறது, அது மரங்களின் வணக்கமாகும். ருக்கூ குனிதல் இருக்கிறது, அது கால்நடைகளின் வணக்கமாகும். அத்தஹியாத்திலே இருக்கக்கூடிய இருப்பு தஷஹுத் இருக்கிறது, அது மலைகளின் வணக்கமாகும். சஜிதா சிரம் பணிதல் என்பது ஊர்வனங்களின் வணக்கமாகும். எல்லா படைப்புகளை விட சிறந்த படைப்பாக மனிதனை ஆக்கியிருக்கிற காரணத்தினால் அனைத்து படைப்புகளும் அல்லாஹு எப்படி வணங்குகிறதோ அந்த வணக்கங்களின் வழிமுறைகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து தொழுகையிலே ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறார். அதனால்தான் தொழுகையை எந்த நேரத்திலையும் விடுவதற்கு மனிதனுக்கு அனுமதி இல்லை. எல்லா நேரத்திலும் தொழுதே ஆக வேண்டும். ஒருத்தனுக்கு உடல்ல இருந்து உயிர் போயிடுச்சு அப்படின்னா அப்போ தொழ வேண்டியதில்லை. அல்லது அவன் பைத்தியம் ஆயிட்டான், சட்டையை கிழிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் புரியல, புத்தி பேதலிச்சிருச்சு அப்படின்னா தொழ வேண்டியதில்லை. இதை தவிர மீதி எல்லா நேரங்கள்லையும் அவன் தொழுதாகும்.
பெண்களுக்கு தனி விதிவிலக்கு இருக்கிறது, அது தனியான விஷயம். ஆகச் சிறந்த உயர்ந்த இபாதத்தான இந்த வணக்கத்தை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.